அன்புள்ள பரலோக பிதாவே, எங்கள் இரட்சகரும் ஆறுதலின் ஊற்றுமான இயேசுவே, உம்முடைய பரிசுத்த நாமத்தினால் உம்மை துதிக்கிறோம். துன்புறுத்தலின் காயங்களால் நொறுக்கப்பட்டிருப்போருக்காக, மனதிலும் சரீரத்திலும் ஆவியிலும் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உமது அன்பின் கரங்களால் அவர்களை தொட்டு ஆழமான காயங்களை எல்லாம் ஆற்றுப்படுத்தும். அவர்கள் மனதில் உள்ள பயம், கவலை, அவமானம் மற்றும் விரக்தி ஆகிய எல்லாவற்றிலும் இருந்து அவர்களை விடுவியும். அவர்கள் இழந்த அமைதியையும் நம்பிக்கையையும் சுயமரியாதையையும் மீண்டும் அளியும். சங்கீதம் 147:3 சொல்வது போல், நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களை நீர் குணமாக்கி அவர்களுடைய காயங்களை கட்டுகிறீர் என்று நம்புகிறோம். சங்கீதம் 34:18 கூறியது போல், உடைந்த இருதயமுள்ளவர்களுக்கு நீர் சமீபமாயிருக்கிறீர். இந்த சத்தியம் அவர்களை தாங்கட்டும். அவர்களை துன்புறுத்தினவர்களை மன்னிக்கும் கிருபையையும், ஆனால் அந்த வலியை தாங்கிக் கொண்டு அதிலிருந்து விடுதலையாக்கும் பலத்தை அவர்களுக்கு கொடும். கர்த்தாவே, நீர் அவர்களுடன் இருக்கிறீர், அவர்களை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்பதை அவர்கள் உணரும்படி செய்யும். உமது கிருபையும் சமாதானமும் அவர்களை நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். ஆமேன்.